பேற்றைத்தவஞ்சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. செஞ்சடை முடியுடைய சிவபெருமானின் மகனே, சிவந்த அடர்ந்த சடை முடியில் கங்கை நதியையும் பாம்பையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனின் கீற்றையும் சூடியவர் அவரின் மகனே முருகப்பெருமானே. ஐயனே, எந்த ஒரு நற்பலனையும் தரக்கூடிய தவம் என்ற ஒன்று ஒரு துளி கூட என்னிடம் இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் உலக ஆசைகளாகிய மாயையில் மூழ்கி இந்த உலக வாழ்க்கையாகிய சேற்றில் சிக்கிக் கொண்டேன். நான் இந்த சேற்றிலிருந்து வெளிவர ஒரு வழியை காட்டினாயே. இந்த சேற்றிலிருந்து என்னை வெளிக்கொண்டு வந்த உன் கருணைக்கு நன்றி.